தினம் தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்ல எண்ணெய் இனிமே கண்ண முடிக்கு கடலை வாங்கலாம் ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு வெற்றி பாரதிய ஜனதா கட்சியினுடைய நம்முடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் மேற்கொண்டிருக்கின்ற என் மண் எண் மக்கள் யாத்திரையினுடைய இருநூறாவது தொகுதியினுடைய இந்த யாத்திரையில் கலந்து கொண்டிருக்கின்ற நம்மளுடைய தேசிய தலைவர் மரியாதைக்குரிய ஜே பி நட்டாஜி அவர்களே இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய மாநிலத்தினுடைய தலைவர் திரு அண்ணாமலை அவர்களே நம்முடைய தேர்தல் பொறுப்பாளர் திரு அரவிந்த் மேனன்ஜி அவர்களே தேர்தல் இணை பொறுப்பாளர் திரு சுதாகர் ரெட்டிஜி அவர்களே நம்மளுடைய சட்டமன்ற கட்சியினுடைய தலைவர் திரு நர்மலர் நாகேந்திரன் அவர்களே இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற மூத்த தலைவர் அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள அண்ணன் ஹெச் அவர்கள நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மகளிர் தேசிய தலைவர் சகோதரி வானதி சீனிவாசன் அவர்கள சட்டமன்ற உறுப்பினர்களே பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகளே நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் அண்ணன் ஏ சி சண்முகம் அவர்களே அண்ணன் தேவநாதன் யாதவ் அவர்களே ரவி பத்தமுத்தா அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய மேடையில் இருக்கின்ற தலைவர்களே நிர்வாகிகளே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் மண் என் மக்கள் இந்த யாத்திரை தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திய இந்த யாத்திரை இன்றைக்கு சென்னையில நம்மளுடைய மின் ஸ்டேட்ல வந்திருக்கிறது நீங்கள் எல்லாம் மிகப்பெரிய வரவேற்பை கொடுத்திருக்கிறீர்கள் இப்படிப்பட்ட வரவேற்பை கொடுத்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு சகோதரர்களே இன்றைக்கு நம்முடைய பிரதமர் மரியாதைக்குரிய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் உலக தலைவராக விளங்கிக் கொண்டிருக்கிறார் இன்றைக்கு நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நானூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக நானூறு தொகுதியில் வெற்றி பெற்றிருந்த ஆட்சி அமைக்க இருக்கிறார்கள் மூன்றாவது முறையாக இந்த நிகழ்ச்சியில நம்முடைய தேசிய தலைவர் மரியாதைக்குரிய நட்டாஜி அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறது நமக்கெல்லாம் மற்றற்ற மகிழ்ச்சி நம்முடைய இந்த யாத்திரையை ராமேஸ்வரத்தில் நம்மளுடைய மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஜி அவர்கள் தொடங்கி வைத்தார்கள் இன்றைக்கு இந்த யாத்திரையை நட்டாஜி அவர்கள் தொகுதியில் இந்த யாத்திரையுடைய மாண்பு மிகு பிரதமர் வர இருக்கிறார்கள் இந்த யாத்திரையை கண்டு இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு திமுகவுக்கு ஸ்டாலினுக்கு ஊழல்வாதிகளுக்கு ஒரு மிகப்பெரிய நடுக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிற இந்த யாத்திரை என் மக்கள் யாத்திரை தமிழக அரசியலில் ஒரு வரலாற்று தடம் பதித்த இந்த யாத்திரையாக இருந்து கொண்டிருக்கிறது இந்த யாத்திரையின் மூலம் நாம் முதல் போன முறை வெற்றிவேல் யாத்திரை நடத்தி நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களை அனுப்பியிருந்தோம் இந்த முறை இந்த யாத்திரை மூலம் நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்களையும் நாம் பாராளுமன்றத்திற்கு அனுப்புவோம் இந்த யாத்திரையினுடைய வெற்றியாக நமக்கு அது இந்த யாத்திரை கொடுக்க போகிறது சகோதரர்களே நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தமிழ் மேல் தமிழ் மண் மேல் தமிழ் மக்கள் மேல் எந்த அளவுக்கு பாசத்தை வைத்திருக்கிறார்கள் என்று அதனாலதான் ஐநா சபையில நம்முடைய பிரதமர் அவர்கள் யாரும் ஓரே யாவரும் கேள்வி என்றார்கள் காசியில தமிழ் சங்கமும் ஒரு முறை அல்ல இரண்டு முறை காசி தமிழ் சங்கம் நடத்தினார்கள் திருக்குறளை கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட மொழிகளில் வெளிநாடுகள் மொழிகளிலும் சேர்த்து திருக்குறளை வெளியிட்டிருக்கிறார்கள் நம்முடைய புதிய பாராளுமன்றம் புதிய பாராளுமன்றத்தில் தமிழர்களுடைய அரசு ராஜ வரிவாயத்திற்கு உதாரணமான செங்கோலை நம்முடைய பாராளுமன்றத்தில் நிறுவி தமிழர்களுடைய ஒவ்வொருவருக்கும் பெருமை சேர்த்திருக்கிறது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் சகோதரர்களே இது மட்டுமல்ல நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தன்னுடைய சொந்த தொகுதியில் வாரணாசி இருக்கிற இந்து பனாரஸ் யூனிவர்சிட்டியில் நம்முடைய பாரதியாருக்கு இருக்க அமைத்து பார்வையாருக்கு பெருமை சேர்த்தது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் அப்படிப்பட்ட பிரதமர் நரேந்திர மோடி ஜி அவர்கள் இன்றைக்கு தமிழ் மண் தமிழ் மக்கள் தமிழ் மொழி தமிழ் கலாச்சாரத்தை எந்த அளவுக்கு போட்டிக் கொண்டிருக்கிறார் என்று மக்கள் போட்டிக் கொண்டிருக்கிறார்கள் டெல்லியில பொங்கல் விழாவில் தொடர்ந்து தமிழ் புத்தாண்டு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தமிழ் புத்தாண்டை கொண்டாடுகிறார்கள் தமிழர்களோடி அவர்கள் நம்முடைய என்னமான தொகுதி தொகுதியில் வெற்றி பெற்று வருவது உறுதி நம்முடைய பிரதமர் நம்முடைய நாட்டிற்கு சொன்னது நாம் அயோத்தியில் ராமர்களில் கட்டியாற்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய இலக்கு நாம் சொல்லியிருந்தோம் இந்த நாட்டிற்கு சொல்லியிருந்தோம் அதே போல அயோத்தியில கட்டப்பட்டு கோடான கோடி மக்கள் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லி அயோத்திக்கு போயிருக்கிறார்கள் அதே போல காஷ்மீர்ல ஆர்டிக்கல் முன்னூத்தி எழுபதை துணை என்றும் சொன்னோம் அதே போல அங்கேயும் துறை இருக்கிறோம் இந்த நாட்டிற்கு என்னென்ன சொல்லியிருக்கிறோமோ அத்தனையும் நம்முடைய திரு ஜெகத் பிரகாஷ் நட்டாஜி அவர்கள் தலைமையில நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் நம்முடைய மரியாதைக்கு உள் அமைச்சர் அமித்ஷா ஜி அவர்கள் செய்தி காட்டியிருக்கிறார்கள் நடத்தி காட்டியிருக்கிறார்கள் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஜெய் இங்க் ஜெய் பாரத் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்